அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தலைவருடைய சுற்றுப்பயணத்தினுடைய மாநில பொறுப்பாளர், இந்த நாட்டுக்கு தேவை எது என்பதுதான் இப்பொழுது தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பிலே யார் இருக்க வேண்டும், யார் வர வேண்டும், யார் இருக்கக்கூடாது. அப்படி காட்டாட்சி தர்பாரை அராஜக ஆட்சியை நடத்துகிற, ஊழலாட்சி நடத்துகிற தமிழகத்துடைய காவல்துறையை தவறாக பயன்படுத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு. நன்றி. ஒன்றை மறந்துவிட வேண்டாம், தேசம் காப்போம், தமிழகம் வெல்வோம். இதுதான் முன்னேற்ற கழகத்துடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், தேசிய ஜனநாயக, அப்படி நம்மோடு தமிழ் மாநில காங்கிரஸ்.
தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், வாங்கி தந்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், அதில் தமிழ்நாட்டில் பதினொன்று, நாமக்கல்லில் ஒன்று வாங்கி தந்தவர் அண்ணன் தங்கமணி அவர்கள் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இனிமேல் இது போன்ற பகுதிக்கு நல்ல திட்டங்கள் வர வேண்டும். அதை யார் செய்ய முடியும்? மக்கள் தொண்டராக இருக்க வேண்டும். மக்கள் நலன் கருதிய தலைவர்களிலே வருகிற கட்சியில் தான் இருக்க முடியும். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும். வழிவந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால்தான் நீங்கள் தலைவர்கள் மக்கள் பணி ஆற்றுகிறார்கள். இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் சொன்னார் இவர் கேட்பதில்லை, இவர் சொன்னால் அவர் கேட்பதில்லை. எப்படி நல்ல திட்டங்கள் வரும்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாமக்கல்லில் சில காட்சிகளை, இங்கு நடக்கின்ற காட்சிகளை இந்த வீடியோக்களில் ஒரு நிமிடம் நீங்கள் பார்க்கலாம்.
தமிழகத்திலேயே கல்வி மற்றும் தொழில்துறை இரண்டிலும் சிறந்து விளங்கும் மாவட்டங்களில் ஒன்றாக திகழும் நாமக்கல் திமுகவின் நயவஞ்சக ஆட்சியால் இன்று பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி சிரமப்பட்டு வருகிறது. தொழில் வளத்தை ஒருபுறம் திமுக அரசாங்கம் சுரண்டுகிறார்கள் என்றால், மறுபுறமோ மக்களின் கிட்னிகளை அவர்களின் வறுமையை பயன்படுத்தி திருடுகிறார்கள்.
அஞ்சு லட்சம் ரூபாங்களா?
ம்.
உங்களை யார் கூட்டிகிட்டு போனது?
அவர் ஆனந்த் ஒருத்தர்.
ஆனந்த் ஒருத்தருங்களா? எந்த ஊரில் கூட்டிகிட்டு போனாங்க உங்களை?
எங்களை பெரம்பலூர்.
எந்த ஹாஸ்பிட்டல் பெரம்பலூரில்?
தனலட்சுமி சினிமா.
தனலட்சுமி சிங்.
திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான மருத்துவமனையில் அப்பாவி மக்களின் கிட்னி மற்றும் கல்லீரல் திருடப்பட்டதும், இப்பொழுது அந்த மருத்துவமனையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு தடை செய்யப்பட்டதும் அனைத்து செய்திகளிலும் வெளிவந்தது. ஆனால் அந்த மருத்துவமனை மீதோ அந்த எம்எல்ஏ மீதோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்த திறனற்ற திமுக அரசு.
எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவோம்.
மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய அரசாங்கமே மக்களுடைய உயிருக்கு ஆபத்தாக அமைவது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு. நாமக்கல்லில் இருந்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு. மக்களோட வரிப்பணத்தை வீணாக்கிறதுக்காகவே இவர் அமைச்சராக்கி இருக்கிறாங்க இந்த திமுக.
அமைச்சர் தொகுதியில் வீணாகும் வரிப்பணம்.
கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்ட மாணவர் விடுதியானது தற்போது வரை கட்டப்படாமல் தனியார் திருமண மண்டபத்தில் இயங்கி வருகிறது.
பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு விடுதி கட்டுவதற்கு பதிலாக இருபத்தி மூன்று லட்சத்துக்கு வாடகை கட்டுறாருன்னா இவர் எப்பேற்பட்ட அமைச்சரா இருப்பாரு பாத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம இவரோட சாதனைகளை கொஞ்சம் பாருங்க.
எல்லாம் வந்தவங்க ஓடி போயிடுறாங்க. இப்ப நாங்களும் தான் சொல்றோம், தெருவு பாத்ரூம் போட்டு கொடுங்க.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே ஆதிதிராவிட நல விடுதியில் உணவு அருந்திய பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி, மயக்கம் ஏற்பட்டதை அடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
நாமக்கல் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் ஆதிதிராவிடர் விடுதியில் இதே நிலைமைதான். ஒரு பக்கம் ஆதிதிராவிடர் விடுதிகளில் அடிப்படை வசதிகள் இல்லை, மறுபக்கம் நாமக்கல்லில் குடிக்க சுத்தமான தண்ணீர் கூட கிடைப்பதில்லை என்பதுதான் அவலத்தின் உச்சம்.
இதனால வந்து உடம்பெல்லாம் அரிப்பு ஏற்படுது, வாய் கொப்பளிச்சா எல்லாம் புண்ணாகி போயிடுது.
முற்றிலுமாக அவர்கள் கண்துடைப்புக்காக ஒரு நடவடிக்கை எடுக்க ஒரு குழு அமைச்ச மாதிரி அவர் முடிச்சிட்டாங்க.
திமுக ஆட்சிக்காரங்க ரொம்ப எங்களை கொடுமைப்படுத்துறாங்க சார்.
வாக்குறுதிகள் என்ற பெயரில் திமுக அரசு பல்வேறு பொய்களை அவிழ்த்துவிட்டு மக்களை ஏமாற்றினார்கள். அதற்கு நாமக்கல் மாவட்டம் மட்டும் விதிவிலக்கல்ல. வாக்குறுதி எண் இருநூற்று பத்தொன்பதில் நாமக்கல்லில் குளிரூட்டப்பட்ட முட்டை சேமிப்பு கிடங்கு வசதிகள் அமைக்கப்படும் என உறுதி அளித்தார்கள். இன்று வரை அதை நிறைவேற்றவில்லை. மாறாக மின் கட்டணத்தை பலமுறை உயர்த்தினார்கள். இதனால் கோழி வளர்ப்பு தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டதுதான் மிச்சம். முட்டை உற்பத்தியாளர்கள் சந்திக்கும் கடும் நஷ்டத்தை, அவர்கள் படும் துன்பங்களை திமுக அரசு கண்டுகொள்வதில்லை என்பது நிதர்சனமான உண்மை.
வாக்குறுதி முப்பத்தி ஐந்தில் மரவள்ளி கிழங்கிற்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தார்கள். வாக்குறுதி நூற்று முப்பத்தி எட்டில் நெசவாளர்களுக்கென தனித்த கூட்டுறவு வங்கி, வாக்குறுதி நூற்று நாற்பத்தி ஒன்பதில் கைத்தறி நெசவாளர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு திட்ட நிதி ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். வாக்குறுதி நூற்று நாற்பதில் நெசவாளர் சங்கங்களுக்கு நூல் கொள்முதல் மையங்கள் என எந்த ஒரு வாக்குறுதியையும் திமுக நிறைவேற்றவில்லை. நாமக்கல் மாவட்டம் மீண்டும் சிறப்புமிக்க மாவட்டமாக உருவெடுக்க தீய சக்தி திமுகவை விரட்டியடிங்கள். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளியுங்கள்.
இந்த வீடியோ பார்த்துட்டீங்கல்ல, அதாவது நாமக்கல் மாவட்டம் என்று சொன்னாலே அது கோழி முட்டைகள் அதிகமாக உற்பத்தி செய்கிற மாவட்டம். உலகெங்கும் எங்கும் போறதுக்கு நாமக்கல் கோழி முட்டைகளை தான் எல்லோரும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார்கள். தேர்தல் அறிக்கையிலே பெரிய குளிர் சாதன ஒரு பெரிய கிட்டை அமைத்து தருவோம்னு சொன்னாங்க. மரவள்ளி கிழங்குக்கு அதிக விலை தருவோம்னு சொன்னாங்க. இங்கே அதிகமாக விளையிற மாம்பழத்துக்கு ஆதரவு விலை தருவோம்னு சொன்னாங்க. எதையுமே அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்ன எதுவுமே இதுவரையிலும் நாமக்கல் மாவட்டத்தில் இதுவரையில் அவர்கள் செய்தது கிடையாது. குடிநீர் தட்டுப்பாடு, சரியான குடிநீர் இல்லை. அதே நேரத்தில் ஆதிதிராவிடர் நல விடுதிகளில் அங்கே குழந்தைகளுக்கு சரியான உணவு இல்லை. உணவருந்திய மாணவர்கள் அவர்கள் விஷக்காய்ச்சலால் ஆஸ்பத்திரியிலே போன விஷயங்களெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையில் கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. நாமக்கல் மாவட்டம் என்று சொன்னால் மற்றும் ஒரு அடையாளம் கொல்லிமலை. மூலிகைகள் அதிகமாக வழுகின்ற நமக்கு கிடைக்கின்ற பகுதி இந்த கொல்லிமலை. அதிகமான மூலிகைகளும் அதிகமான நமது தானியங்களும் கிடைக்கக்கூடிய பகுதி தான் நமது கொல்லிமலை. அந்த கொல்லிமலை இன்றைக்கு சுற்றி இருக்கிற பகுதி மோசமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. கிழக்கு தொடர்ச்சியின் ஒரு பகுதியான இந்த கொல்லிமலையை சுற்றி எல்லா கனிம வளங்களும் இன்றைக்கு சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் திருட்டு போய் கொண்டிருக்கிறது. அரசுக்கு ராயல்டி வருவதில்லை. ஆனால் கனிம வளங்கள் தான் திருட்டு சொன்னால் நாமக்கல்லிலும் கிட்னியை திருடிட்டு இருக்காங்க திமுக காரங்க. திருச்சியில போனாலும் கிட்னியை திருடிட்டு இருக்காங்க. நீங்க இனிமே எங்க போனாலும் கொஞ்சம் கவனம் போங்க. எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாலும் தனியார் ஆஸ்பத்திரிக்கு நீங்க திமுக ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா கொஞ்சம் கவனமா இடுப்பு இடுப்பெல்லாம் கொஞ்சம் கெட்டி வச்சுக்கிடணும். இல்லைன்னா இதையும் இருட்டி திருடிட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு நாடு போய் கொண்டிருக்கிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அல்ல. தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நாம் மக்களாகிய நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுகின்ற நாளாக அமைய வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கல்லூரியில் ஒரு மாணவியை காவல்துறை எஸ்எஸ்ஐ அவரே பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறார். பிறகு காவல்துறைக்கு மனு கொடுக்க போன ஒரு சகோதரி, தன்னுடைய அண்ணனை பார்க்க போன ஒரு சகோதரியை அங்கு இருக்கிற காவல்துறை ஜாதி பெயரை சொல்லி அவர்களை இரிட்டேட் பண்ணியிருக்கிறார், அவர்களை கேவலமாக பேசியிருக்கிறார். இது யாருடைய ஆட்சியில் நடக்கும் என்று சொன்னால் இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டுமே நடக்கும். அம்மா இருக்கும்போது நடக்குமா இது மாதிரி? அதான் எடப்பாடியார் இருக்கும்போது இது மாதிரி நடந்தது உண்டா? இதுவரையும் கிடையாது. காரணம், சட்டத்தின் ஆட்சி நடந்தது. இப்பொழுது சட்டத்தின் ஆட்சி நடக்கவில்லை, குடும்பத்தின் ஆட்சி நடக்கிறது. மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மகனுக்காக, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்காக இப்ப நடத்தப்படுகிற தேர்தலே இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு போராடுகிறார். இன்னொன்னு சார்னு சொன்னாலே நம்ம விபிடி ஐயா தான் சொன்னாங்க. சார் அப்படின்னு சொன்னா எந்த சார் அப்படின்னு தெரியல. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இரவு எட்டு மணிக்கு ஒரு மாணவியை தனியாக கூட்டு போய் அவர்கிட்ட போன்ல கையில கொடுத்து அந்த சார்கிட்ட பேசுங்க அப்படிங்கிறாங்க. அந்த சார் அது எந்த சார்னு தெரியல எங்களுக்கு. ஆனா அந்த சாரை பார்த்தாலும் பயம்தான் முதலமைச்சர் அவர்களுக்கு. ஆனா இப்போ வாக்கெடுப்பு வாக்கு இந்த சாரை பார்த்தாலும் பயம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது வாக்காளர்களை சேர்ப்பதும் விடுப்பதும், இறந்தவர்களை விடுப்பதும், வெளியூருக்கு போனவர்களை விடுப்பதும், ஃபார்ம் ஆறு ஏழு எட்டு இது எல்லா காலங்களிலும் நடைபெறுகிறது. ஆனா ஒட்டுமொத்தமாக அவர் வாக்கெடுப்பு நடத்தும் போது இவர்களுக்கு ஒரு பயம் வந்துருக்கு. ஆனால் தங்கமணி அழகாக சொன்னார், இதுல என்ன பயம் இருக்கிறது உங்களுக்கு? இது வாக்கெடுப்பு நடந்து முடிந்தாலே தேர்தல் நடந்து முடிந்தது மாதிரி. எல்லா தொகுதிகளிலும் கும்மிடிப்பூண்டிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபம் தொகுதியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரையிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் வெல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. காரணம், எங்கு பார்த்தாலும் கஞ்சா. கஞ்சா விற்கிற இடம் எங்க இருக்குன்னா எங்கேயாவது ஒளிவு மரமா வைப்பாங்க. முன்னாடி எல்லாம் நடந்திருக்கு, கள்ளச்சாராயம் வித்திருக்காங்க, நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்ப எங்க விற்கிறாங்கன்னா பள்ளிக்கூடத்து வாசல்லே விற்கிறாங்க, கல்லூரி வாசல்லே விற்கிறாங்க கஞ்சாவையும் அபி. அப்புறம் இன்னொன்னு மெத்து. விபிடி ஐயா மெத்துனா தெரியுமா உங்களுக்கு? மெத்த பெத்த மாட்டாங்க, மெத்த மெத்த உங்களுக்கு வேற எதுனா தெரியும் நினைக்கிறேன்.
இதெல்லாம் நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இப்ப நான் சொல்ல வேடிக்கையாக சொல்லவில்லை, வேதனையோடு சொல்லுகிறேன். அதெல்லாம் இன்னைக்கு மக்கள் படும் பாடை சிந்தித்து பார்க்க வேண்டும். கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஐந்து பேர் இறந்து போனார்கள். யாருடைய ஆட்சியில்? மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் இருக்கிற ஆட்சியில். எப்படி இறந்து போனார்கள்? கள்ள சாராயம் குடித்து. கரூரிலே நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனார்கள். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் அவர்கள் பிரயாணத்தின் போது பயணத்தின் போது அங்கே வந்து பஸ் நிற்கிறது. வெற்றி கழகத்துடைய தலைவர் மேலே வருகிறார். பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டில் பத்து ரூபா பாட்டில் அப்படின்னு ஒரு பாடுறாரு. இது என்னன்னு தெரியல உங்களுக்கு. யாருக்காவது பத்து ரூபான்னா தெரியுமா? பத்து ரூபான்னா யாருக்காவது? ஒருத்தன் டாஸ்மாக் பக்கம் யாருமே இங்கே போறது இல்லை போல. டாஸ்மாக் போறோம்னா அந்த கட்சியில் இருக்காங்க, நம்ம கட்சியில் யாரும் டாஸ்மாக் போறதில்லை போல. அது நானே சொல்லிடுறேன் உங்களுக்கு. அது திமுக காரங்க என்னன்னா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கமிஷன் வாங்குறாங்க. டாஸ்மாகில் பிராண்டி விஸ்கி ஒயின்லாம் விற்பாங்க. அதில் ஒரு பாட்டில் பத்து ரூபா கமிஷன் அமைச்சருக்கு போதும். அதில் அவர் படிச்சு பாட்டு பாடினார். அந்த பாட்டை பார்த்த உடனே கீழே இருந்து செருப்பு கலத்தி வீசுறாங்க. பிறகு போலீஸ் கரண்ட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் நடக்குது, தள்ளுமுள்ளு நடக்குது. அதுல மூணு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தை அப்படியே நசுங்கி சாகுறாங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நசுங்கி சாகுறாங்க. ஒரு தாய் நாற்பது வயசு, தன்னுடைய பத்து வயசு கணவனை இழந்த ஒரு தாய் பத்து வயசு பையனை கூட்டிட்டு போறாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல தன்னுடைய கண் முன்னாலே அந்த பத்து வயசு சிறுவனை மிதிச்சு எல்லாரும் கூட்டத்துல மிதிச்சு ஓடுறாங்க. கண் முன்னாலே மிதிச்சு துடி துடிச்சு சாவறான். இவளையும் அதே மாதிரி மிதிச்சு இவளும் தப்பிச்சம் குளத்தின் உயிர் வாரான். இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் எந்த ஆட்சியிலாவது நடந்து உண்டுமா? எந்த நாட்டிலாவது நடந்தது உண்டுமா? தமிழ்நாட்டை தவிர முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் தான் நடக்கும். சரி, அது மட்டுமா? நான் ஏற்கனவே சொன்னேன், காவல்துறை எஸ்எஸ்ஐயே பாலியல் பலாத்காரம் ஸ்டேஷனுக்கு போன பண்ண பெண்ணா. நேற்று கோயம்புத்தூர்ல, கோயம்புத்தூர் தான் உலகத்திலேயே சிறந்த நாடு தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலே சிறந்த பெண்களுக்கு பாதுகாக்கான பாதுகாப்பான ஒரு இடம் கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூர்ல இரவு பதினோரு மணிக்கு ஐடியில் வேலை பார்க்குற ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது மூன்று பேர் ஏற்கனவே மொபைல் திருட்டு மொபைட்டை எடுத்துட்டு வர்றாங்க, திருடிட்டு வர்றாங்க. அருவாளை வச்சு அந்த ஆண் அந்த ஆண் மேல தலையில வெட்டுறாங்க, மயங்கி கீழே விடுறாரு. அந்த பெண்ணை கரகரன்னு இழுத்துட்டு போறாங்க மூன்று பேர். நல்ல கஞ்சா போதை, ஆடைகளெல்லாம் அவித்து அவர்களை என்ன பண்ண பாலியல் பலாத்காரம் பண்ணி அப்படியே முள் புதர்ல போட்டு போயிட்டாங்க.
அதற்கு பிறகு போலீஸ், இவன் வந்து பையன் பேசுறான், போன்ல எடுத்து பேசின உடனே போலீஸ் பதினோரு மணிக்கு வர்றாங்க. பதினோரு மணிக்கு வந்து எல்லா இடத்திலும் தேடி பார்க்காங்க, அந்த பெண்ணை எங்கேயுமே காணல. அதன் பிறகு நாலு மணிக்கு நிர்வாணமாக எழுந்திருச்சு வந்து தப்பிச்சம் பொழைச்சம்னு வந்து, அதுவும் கோயம்புத்தூர்ல சிட்டியில நகர்ப்புறத்தின் நடு மையத்தில் நடக்கிற இந்த சம்பவம் எவ்வளவு துயரமான சம்பவம். ஒரு பெண்ணை பெற்ற தாய்க்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும், ஒரு பெண்ணை பெற்ற தகப்பனுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும். இதை பாதுகாக்க வேண்டியது யார்? சட்டத்தின் ஆட்சியை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் அல்லவா? காவல்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் தானே இதை பாதுகாக்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள். சரி, சூசைட் பண்ற நகரம் எது அதிகம்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகம். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் பத்து பேர் சூசைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சூசைடுடைய தலைநகரமாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம்.